நீங்கள் என்ன கிரியேட்டிவ் பண்ண போகிறீங்க, அந்த கிரியேட்டிவிட்டி என்ன, உங்களுக்கான அந்த உரிமையை, அந்த உங்களுடைய கிரியேட்டிவிட்டி எக்ஸ்பிரஷனை முழுமையாக எக்ஸ்பிரஷன் பண்ண வேண்டும். அதுக்கு போய் நான் ஒருத்தன் ஸ்டாம்ப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அதுக்காக செல்ஃப் சர்டிஃபிகேஷன். ஒவ்வொரும் கா ஒவ்வொருத்தரும் காலையில் எந்திரிச்சோடனே தான் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக, நாம் ஒரு கண்டென்ட் போடுற, இங்கே இருக்கிற அத்தனை பேருமே இன்றைக்கி கண்டென்ட் கிரியேட்டர் தான். நாம் போடுற அந்த கண்டென்ட் நாட்டுக்கு பாதிப்பில்லாத கண்டென்ட்டா, நாம் போடுற அந்த கண்டென்ட் தேசத்திற்கு பாதுகாப்பான கண்டென்ட்டா, அல்லது ஒருவரை பாதிக்கக்கூடிய கண்டென்ட்டா என்பதை நாம் பார்க்க வேண்டும். Fake news என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த உலகம், ஒரு சவால் நிறைந்த வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு டிவி சேனல் ப்ரோக்ராம் கோடு அது இருக்கிறது. அதே போல் டிஜிட்டல் எத்திக்ஸ் கோடு இன்றைக்கு காலகட்டத்தில் டிஜிட்டல் கோடு இருக்கிறது. இதெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திற்கேற்ப நம்மளுடைய அடிப்படை உரிமையை பாதிக்காத விதத்தில் நம்ம அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை நாம் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அதனால தான் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எப்படி ஒரு அட்டஸ்டேஷன், self attestation கொண்டு வந்தாங்க. நான் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு போய் ஒருத்தர்கிட்ட நம்ம அட்டஸ்டேஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற அந்த self attestation எடுத்தாங்க. அதனால தான் நம்ம செல்ஃப் ரெகுலேஷன் கொண்டு வந்தோம். ஓடிடி தளங்களுக்கு செல்ஃப் ரெகுலேஷன்ஸ் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். ஏன்னா ப்ரொடியூசர்களை நம்புகிறோம், நீங்கள் என்ன கிரியேட்டிவ் பண்ண போகிறீங்க, அந்த கிரியேட்டிவிட்டி என்ன, உங்களுக்கான அந்த உரிமையை, அந்த உங்களுடைய கிரியேட்டிவிட்டி எக்ஸ்பிரஷனை முழுமையாக எக்ஸ்பிரஷன் பண்ண வேண்டும். அதுக்கு போய் நான் ஒருத்தன் ஸ்டாம்ப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அதுக்காக செல்ஃப் சர்டிஃபிகேஷன் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நான் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு செல்ஃப் ரெகுலேஷன். ஏன்னா உங்களை வந்து போய் ஒருத்தர் திணிச்சு ஒரு ரெகுலேஷன் கொண்டு வரணுன்றதை விட நான் ஒரு செல்ஃபாக ரெகுலேஷன் வச்சுக்குவேன். அப்படி தான் நாம் செல்ஃப் ரெகுலேஷன் சிஸ்டத்தையும் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கு காலகட்டத்தில் செல்ஃப் ரெகுலேஷன் என்பது ஒரு விதத்திலே தாண்டியும் கூட இன்றைக்கு, ஏன்னா நான் சொன்னேன், ட்ரெடிஷ்னல் மீடியாவுக்கு அல்லது நியூஸ் பேப்பருக்கு ஒரு ஏஜென்சி இருக்கிறது, அதே போல் டிவிக்கு ப்ரோக்ராம் கோட் இருக்கிறது, அதே போல். ஆனால் இன்றைக்கு ஒவ்வொருவரும் கூட இன்றைக்கி நியூஸ் பப்ளிஷர்ஸாக இருக்கிறோம். இன்றைக்கு காலகட்டம் ஒவ்வொரும் கா ஒவ்வொருத்தரும் காலையில் எந்திரிச்சோடனே தான் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக, நாம் ஒரு கண்டென்ட் போடுற, இங்கே இருக்கிற அத்தனை பேருமே இன்றைக்கி கண்டென்ட் கிரியேட்டர் தான். அத்தனை பேரும் கண்டென்ட் கிரியேட்டர் தான். ஏன்னா எல்லாரும் காலையில் எந்திரிச்சோடனே Facebookல ஒரு போஸ்ட் போடுறோம், ட்விட்டரில் ஒரு போஸ்ட் போடுறோம். அப்போ நாம் நம்மளுடைய கண்டென்ட் கிரியேஷனை நாம் வெளிப்படுத்துகிறோம். அதுக்கு நமக்கு அடிப்படை உரிமை இருக்கிறது. ஆனால் நாம் அப்படி அந்த கண்டென்ட் போடுற கண்டென்ட் சரியான கண்டென்ட்டா, நாம போடுற அந்த கண்டென்ட் நாட்டுக்கு பாதிப்பில்லாத கண்டென்ட்டா, நாம போடுற அந்த கண்டென்ட் தேசத்திற்கு பாதுகாப்பான கண்டென்ட்டா, அல்லது ஒருவரை பாதிக்கக்கூடிய கண்டென்ட்டா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒரு கண்டென்ட் போடும் பொழுது ஒரு செய்தியோ அல்லது, ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே பப்ளிஷர்ஸ், அதான் சொன்னேன் செல்ஃப் ரெகுலேஷன்ஸ். நான் இங்கே சொல்ற யாராவது கூட கை தூக்கி நான் வந்து செல்ஃப், அதாவது நான் கண்டென்டர் இல்லைன்ட்டு சொல்ல முடியாது. இருக்குமா அப்படி நான் கண்டென்டர் இல்லைன்ட்டு? ஏன்னா அந்த அளவுக்கு நாம இன்றைக்கு அந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் நம்ம நாட்டில் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை வந்து நாம் முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும். அந்த கண்டென்ட்டை வந்து நாட்டிற்கு பாதுகாப்பு இல்லாமல், உங்களுக்கு தெரியும் tamilnadu ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கண்டென்ட் பார்த்துருப்பீங்க, ஒரு ஜேர்னல், ஒரு ஜேர்னலில் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள், ஏன்னா இந்திய இறையாண்மையை பாதிக்கின்ற கண்டென்ட், அவர் வந்து இந்திய இறையாண்மை ஒரு வெளிநாட்டில் போயிருக்கும் பொழுது அந்த நாட்டினுடைய நாம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போது அந்த ஒரு கண்டென்ட் வந்தது. அந்த கண்டென்ட்டை நாம் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? நாட்டுக்கு இறையாண்மை இறையாண்மைக்கு எதிராக இருக்கிற கண்டென்ட். அதனால் அது மேலே நிச்சயமாக நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், நடவடிக்கையும் எடுத்திருக்கிறோம். அதே போல சகோதரர்களே, என்னுடைய இன்னைக்கு இந்த fake news, misinformation, fake news என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த உலகம், ஒரு சவால் நிறைந்த வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் சொல்றாங்க, எங்களுக்கு கூட பாராளுமன்றத்தில் நிறைய கொஸ்டின் வரும், fake news கண்ட்ரோலுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்ட்டு, fake news எப்படி கண்ட்ரோல் பண்ண, fake news control பண்ண வேண்டியது செல்ஃப் ரெகுலேட்டர். நீங்க நாம யார் கண்ட்ராக்ட் பண்ற ஒரு நியூஸை வந்து வரும்பொழுது, நாம ஃபார்வர்ட் பண்ணும் பொழுது அந்த நியூஸினுடைய தன்மை என்ன, அந்த நியூஸ் சரியானதா? இப்போ பாருங்க, மக்கள் கூட சொல்லுவாங்க, ஐயோ நான் வாட்ஸ்அப்பில் படித்தேன். நீ வாட்ஸ்அப்பில் படித்த சரி, அதனுடைய தன்மை என்ன, அது யார் அனுப்புனா, அதனுடைய ஆத்தென்டிகேஷன் என்ன, இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படையான ஒரு சாதாரணமாக இருக்கிற ஒரு சாதாரண குடிமகனுடைய கடமையாக நாம் ஒரு நியூஸை ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அல்லது ஒரு நியூஸை நாம் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நியூஸ் வந்து இந்த நாட்டுக்கு பாதகம் இல்லாத ஒரு நியூஸாக இருக்கிறதா, அல்லது இந்த நாட்டிற்கு எப்படி உபயோகமுள்ள நியூஸாக இருக்கிறது. ஏதோ கண்ணை மூடிட்டு யாரோ ஒருத்தர் அனுப்புனா, இதுதான் சொன்னார் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள், Fake news வந்து கொரோனாவை விட வேகமாக பரவுது அப்படின்ட்டு ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க. இந்த ஃபேக் நியூஸை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கடமை. ஏன்னா இது வந்து நீங்கள் போய் ஒவ்வொருத்தருக்கும் சட்டத்தை போட்டு சட்டத்தின் மூலியமாக ஒவ்வொரு கிரியேட்டரையும் நம்ம இது பண்ண முடியாது. நமக்கு நான் சொன்ன செல்ஃப் ரெகுலேஷன், இந்த செல்ஃப் ரெகுலேஷனோட நாம் அந்த கண்டென்ட் பண்ணணும்.